திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அபயாம்பிகை திருச்சதகம் நாற்பத்தி ஒன்றுலேருந்து பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். உடலும் பகைக்க அகம்பகைக்க ஒக்க பிறந்தார் மனையாட்டி, உடனே பகைக்க ஊர் பகைக்க ஒளிந்த பெரியோர்களும் பகைக்க, கடலும் பகைக்க நிலம் பகைக்க கனல்கால் ககன முடன் பகைக்க, கருதி இருக்கும் வேலை இதை கண்டாயோ என் மாதாவே. சடலம் தனையே பகைப்பதால் பகைப்பதல்லால் சர்வ மூல முதல்வி உனை தானே பகைக்க இக்கையவர் தம்மாலாமோதார் குழலே. அடலம் பறையே உனை அடுத்தேன் வந்தென் தனை நீ காத்தருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. உற்றார் பெற்றார் தமை வேண்டேன் ஊழி வினையால் வரும் பொருளும் உடலும் வேண்டேன் செழித்திருக்கும் ஊரும் உலகும் அதை வேண்டேன். சற்றாயினும் இவ் உலகிலுள்ளே தனுவாதிகளும் வரல் வேண்டேன். தன்னை அறிய அறிவருளும் தாயே உந்தன் இரு பதங்கள் பெற்றார் அடியன் சிரமதனில் பிரியாதிருக்கும் வகை வேண்டி பிடித்தேன் எனது மன உறுதி பிசகாதிருக்க வரம் அருள்வாய். மற்றாரையும் நான் நம்பவில்லை வரையின் மகளே உனை அடுத்தேன். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஒன்றோடொன்று நெருங்கி இந்த உடலை விலக்கி உயிர் நெகிழ உற்ற காலம் அதனில் எனக்கு உனது பதங்கள் எதிராக நின்றே எனக்குன் அருளளிப்பாய். நிதியே கருணை கடல் மயிலே நேரில் அமைந்த தற்பரையே நித்யானந்த மாணவளே. அன்றே அனைத்தும் ஒன்றாக அரணாரிடத்தில் இருப்பவளே. அடர்வில் புருவ மணிநுதலே அமுதே எந்தன் அகத்துயிரே. மன்றே பொருந்தும் இரு பாதம் மறவாதிருக்க வரமருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஐம்பத்தோராம் அச்சரத்தி அகிலாண்டத்தி அந்தரத்தி அமல சுகத்தி அருள்மயத்தி அருணட நிறத்தி அம்பரத்தி எண்பத்தோராம் பதம் கடந்த ஏக வெளிச்சி காரணத்தி இமயாச்சலத்தில் வந்தருளி இரு நாளிகை நெல் கொண்டுலகில் உம்பரடியார் கரம் வளர்த்த உமையே அருள்வாரிதி மாதே. உனது பதத்தை அடியேனும் உரைத்து மகிழ வரமருள்வாய். மண்பு தளரும் கமலமதில் வளரும் கணமே கொடியனமே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மண்ணால் கரகம் தனை பிடித்து வாரி எடுத்து தலை மீது வைத்தே ஆடும் பூசாரி மனம்போல் எனது மனமு வந்து அண்ணாதிருந்து குறி பார்த்தே அசையாதிருக்கில் அசைந்துருகி அமுத தாரை ஒழுகி வர அதனுட்பொழுதை செலுத்து அருள். ஒன்னாங்ககன முடிப்பொருளே உள்ள சிவமே நவரசமே ஒன்றாயூக மனத்துயிராய் உயிருக்கு உயிராய் இருந்தவளே. வண்ணாலயமே ஞானவெளி வனமே எனை வந்தாண்டருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அவகாலத்தில் மனமும் எனக்கு அடங்காதெழுந்தே எம்மி விம்மி அகத்தை படைத்தே உனது திரு அரு அருளந்தாதி தனை மறந்து பவமா மயலாருடன் சேர்ந்து பண்ணும் வினை நான் என் சொல்கேன். பார்க்க போனால் அதற்கொருவர் பகையார் உறவார் உலகமதில். சிவமாயிருந்த சமுத்திரத்தை திரிவாய் நினைக்கும் இதன் வலுமை தேய்த்தே உனது திருவருளை திறமாய் பெறவே வரமளிப்பாய். மவுனாதீத அலர்கொடியே வனமூலிகையே பூரணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. வினையின் பயனே பயனதனை வெறுத்து தரிக்க போகாதோ. வெய்யோன் உதயத்து எதிர்பணியும் விம்மி சுரந்து வளர்ந்திடுமோ. நினையும் நினைப்பும் அதற்காதி நீயும் உனது பதியோனும் நிசமாய் எனது வசமானால் நில்லாதெந்த எவ்வினையும். தனையே அறிந்தால் இன்ப துன்பத்து தடைதான் வந்தால் அது நிகரோ. தகைவோர் இவைகட்கு அஞ்சுவாரோ தாயே மிகுந்த சௌந்தரி உன் மனையே அரிய கருணை புரி மணிநாதந்த தனிச்சுடரே.
மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கனிந்து கனிந்துன் தனை பாடி கசிந்தே இரு கண் புனல் பெருக காது உபயம் உனதருளாம் கதையை கேட்க உனதடியார் இனந்தான் உறவாய் மனம் புதைய எந்த நாளும் அவர் இருந்த இடத்தை இருதாள் சுற்றி வர இரவும் பகலும் நினதருளை நினைத்தபடியே சிந்தை செய்யும் நெறியே உதவி என்னை காப்பாய். நித்யானந்த பரம்பொருளே நிமிலி அமலை புகழ் விமலி வனைந்த சடல தொழில் உனது அடிக்கே இதமாய் அருள் புரிவாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. குலம்தான் நலந்தான் குடியிலுள்ள குணந்தான் கணந்தான் எமதெனவே கொல்லும் கயவர்க்கு அது வசனம் குலவும் உந்தன் இருபதத்தை சிலந்தி இலைபோல் அறிவுருக ஜகத்தில் கண்டு பிடித்தவர்க்கு ஜகத்தூ சனிப்பும் நகைப்பும் என்ன செய்யும் அவரை மலர்கொடியே. அலர்ந்த முளரி முகத்தால் உன் அடிமையான நாயேனை யார்தான் நகைத்து பழித்தும் என்ன ஆதி கிருஷ்ணன் தன் துண் ஆதி கிருஷ்ணன் தன் துணைவி மலர்ந்த மணமார் அடியவர்வாள் வளரும் ஒளி சேர் நிலமாதே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நீர்மேல் குமிழி ஆமுடலை நிலையாம் எனவே கயவரெல்லாம் நின்று புவியில் தனம் தேடி நீல மயக்கால் மிகவாடி பார்மேல் பெரியோர் தமை பழித்து பண்ணும் வினைகள் வெகு கோடி பாவியர்கள் பார்ச்சேராதுன் பதமே கதியாய் பதித்து வைப்பாய். கார்மேல் பொருது மதிக்கதிரே கனகா கனகா பரணி மணிப்பிறையே ககன முடியில் வளர்த்தெழுந்த கஞ்சாசனத்து நிலையாளே வார்மேல் பொருது மலர்குயத்தி வானில் வளரும் முகில்வேணி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. திருச்சிற்றம்பலம். அபயாம்பிகை தாயே போற்றி போற்றி.